இப்போ பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லோரும் வீடியோவை பொறுமையாக பாருங்கள். உயரம் 36.75க்கு இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணி 36.75 வச்சுக்கோங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா 35.75 தான் இருக்கும். 35.75 இருக்கும் வச்சுக்கோங்க. அடிங்கால் எவ்வளோ? 26. 26ன்னா 26.75 வச்சுங்க. அதில் பாதி 13.5, மேலே 3.5 இன்ச்சு மேலே ஏற்றுங்க. இது முட்டி. இது பாட்டம் முட்டி வச்சுட்டோம். சீட்டு 39, 1.75 வைக்கிறேன். இங்கே 9.75 வைக்கிறேன். 9.75 1.75 11.5, 11.5 வச்சுட்டேன். இங்கேருந்து எவ்வளோ இருக்குது பாருங்க, 3.75. கால் இஞ்சி தள்ளி ஒரு புள்ளி போட்டுங்க. 7.25, 7.25, 7.25, 7.25. பாட்டம் 17, 8.5, 8.5னா 8.75 வச்சுங்க. கால் இஞ்சி சேர்த்து வச்சுங்க. முட்டி 21.5, 10.75, 5.5 5 வச்சுங்க. கால் கால் இஞ்சி சேர்த்து வச்சுங்க. வச்சுட்டோம். இது எல்லாமே சென்டர் கோடு போட போகிறோம். சென்டர் கோடு போடாமல் பேண்ட் வெட்டக்கூடாது. சிம்பிளாக கடையில் வெட்டும் பயிற்சி. கடையில் வந்து இப்படி தான் சிம்பிளாக வெட்டினா வேலை முடிஞ்சுச்சு. வச்சுட்டோம். இப்போ இதுக்கு இதுக்கு நேர் ஸ்கேல் முட்டியும் பாட்டத்தையும் இணைக்கிறேன். இது medium tight pant, pleat pant, medium tight pant, வேலைக்கு போடுற பேண்ட்.
இதுக்கு நேராக இதை கோடு போட்டுங்க. இங்கேருந்து 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு வச்சுட்டு அழகாக அப்படி ரவுண்ட் பண்ணுங்க. ரவுண்ட் பண்ணிட்டோம். இடுப்பு வந்து 36.25, 9, 9ஓட 2.5 சேர்த்துங்க, 11.5 வைங்க. 2.5 இன்ச்சு ஃப்ளீட்டுக்காக வச்சுட்டோம். அப்படியே ஸ்கேல் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ தொடர் ஊசி எவ்வளோ? 27 கரெக்டாக வந்துட்டு பாருங்கள், எந்த வகையான மாற்றம் இல்லாமல். இப்போ சீட்டு வந்து 39, 10, 9.75, 9.75ஓட 1.5 இன்ச்சு கூட இருக்கும். 1.5 இன்ச்சு ஃப்ளீட்டுக்காக எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் வைக்கணும். இப்போ ஃப்ளீட் வரைய போகிறேன். இங்கேருந்து 1.25, இங்கேருந்து 1.5 வச்சுங்க. 1.5 வச்சுட்டு 1 இன்ச்சு வச்சுங்க. ஃப்ரண்ட்டு வந்து 9.5 வச்சுக்கணும். எப்போவுமே ஃப்ரண்ட்டு வந்து அரை இன்ச்சு கூட வைக்கணும். அரை இன்ச்சு கூட வச்சா சிறப்பான முறையில் இருக்கும். இது நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து சாதாரண முறையில் நம்ம போட்டிருக்கோம். இப்போ சைடு பாயிண்ட்டு, இது ஜிப்பு வைக்கிற இடம். இப்போ சைடு பாயிண்ட்டு 1.25 இன்ச்சு இறக்கிட்டு 5.75 இன்ச்சு பாயிண்ட்டு, குட்டையாக இருக்கனால கொஞ்சோண்டு 5.75 இன்ச்சு பாயிண்ட்டு போட்டால் போதும். வச்சுட்டோம். இப்போ எல்லாமே நான் வரைஞ்சதை பார்த்துட்டீங்க. இது ஃப்ரண்ட்டு வெட்டும் முறை. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு வெட்டின பிறகு கீழேருந்து பாட்டம் வரைக்கும் வெட்டிட்டோம். இப்போ இங்கே ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு எடுக்கணும். ஏன்னா வயிறு இருக்கனால கொஞ்சோண்டு இந்த இடத்துல ஒரு பெண்டு பண்ணணும். இந்த இடத்துல ஒரு பெண்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா வயிறு இருக்கும்போது அந்த இடத்துல பெண்டு பண்ணாதான் கரெக்டாக போய் உட்காரும். ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். ஃப்ரண்ட் ஒரு பள்ளம் எடுக்கப்பட்டது. இப்போ பேக் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். பேக் எந்த டீஸ் தட்டு போட்டோமோ அதை மேலே கொண்டு வந்துருங்க.
இப்போ பேக்கு வெட்ட போகிறோம். அப்படியே ஃப்ரண்ட் எடுத்து மேலே போடுங்க. இதுக்கு நேராக ஒரு கோடு, இதுக்கு நேராக ஒரு கோடு, இதுக்கு நேராக ஒரு கோடு. இதெல்லாம் ஒட்டிடுங்க. இதெல்லாம் ஒட்டிடுங்க. இப்போ இங்கே வந்து 3/4 இன்ச்சு, இங்கேயும் ஒரு 3/4 இன்ச்சு வச்சுட்டு நேராக ஒரு கோடு. பாட்டம் 17. இங்கிட்டு 1/4 இன்ச்சு பிடிப்பாங்க, இங்கிட்டு 1/4 இன்ச்சு பிடிப்பாங்க. பிடிச்சது போக 17 வந்துருச்சு. ஓகே. இப்போ இங்கே எவ்வளோ வச்சோம் பாருங்க, 1.75 வச்சோம். இங்கே 2.25 வச்சுக்கோங்க. 2.25. பேக்கில் வந்து 9 இன்ச்சு, 36, 9 இன்ச்சு வச்சுக்கோங்க. பின்னாடி எவ்வளோ தள்ள முடியுமோ தள்ளிக்கோங்க. தொடலூசு 27, 27.
27. சீட்டு வந்து 20.25, 10 வச்சுங்க. 10 வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து இங்கே வச்சுருங்க. பின்னாடி வந்து 10.5, ஃப்ரண்ட்டு 10, பேக்கு 10.5. இப்போ பாருங்கள், உள்ளே தான் தள்ளி நான் போடுறேன். உள்ளே தான் நீங்கள் வந்து அழகாக தள்ளணும். தள்ள தள்ள தான் சூப்பராக இருக்கும். இப்போ இங்கேருந்து பிடிச்சி பார்த்தா 40, 40க்கு 20 இருந்தே தீரணும், 20 இருக்கணும். இப்போ இது வந்து 31, 40, 40 5 இருந்தே தீரணும். இது இருந்துச்சுன்னா ஓகேன்னு அர்த்தம். வச்சுட்டோம். இப்போ மார்க் பண்ண போகிறோம். 20.5, இங்கே 21, மேலே தூக்கிடுங்க, மேலே தூக்கிடுங்க. இப்போ பேக் வரைஞ்சிட்டோம். பேக் வரைஞ்சிட்டோம். பேக் வரைஞ்சதை வெட்ட போகிறேன். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் எடுத்துகிட்டு பேக் மட்டும் உள்ளே வைக்க போகிறேன். ஃப்ரண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கோடு போட்டுங்க. ஏன்னா அடுத்த பேண்ட்டுக்கு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட் எடுத்துடுறோம். இப்போ இங்கே மார்க் பண்ணுறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் இசிச்சு விட்ருக்கேன். இந்த பக்கம் இசியும் அப்படியே வந்து கிராஸில் போட்டிருக்காங்க, இசியும். இதுதான் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டு. 7.5 கரெக்டாக அந்த சென்டரில் வந்து உட்காரும். அப்படியே உட்காரும், பர்ஃபெக்டாக உட்காரும். இதுக்கு இதுக்கு சென்ட்ரு 5.75 கரெக்டாக இருக்கும். இதுக்கு இதுக்கு சென்ட்ரு பேக் கரெக்டாக உட்காரும், எதுவுமே மாறாமல் உட்காரும். வந்துட்டோம். இப்போ கட் பாயிண்ட் வரைய போகிறோம்.
வச்சுட்டோம். இங்க பாருங்க, எவ்வளோ தூரம் இசிஞ்சு இசிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல சென்டர் மார்க் கரெக்டாக வந்துருச்சுன்னா பேக் வந்து பர்ஃபெக்டாக நான் இருக்குன்னு அர்த்தம். இது மாதிரி தான் பேக் வெட்டணும். எல்லாருமே இந்த ரவுண்டு வந்து கூட கொடுத்து வெட்டுங்க. 4ல் 1 சீட்டு 40னா 5 இன்ச்சு இருக்கணும். 5 இன்ச்சு இருந்தால் ஓகேன்னு அர்த்தம். இங்கேருந்து பார்த்தா 20 இருக்கணும். 20 இருந்தால் ஓகேன்னு அர்த்தம். சீட்டில் பாதி இருக்கணும். இருந்து கிராஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பேண்ட்டு கட்டிங் வந்து நான் சொல்கிற மாதிரி இதே மாதிரி நீங்கள் வெட்டி பாருங்கள். பேக் வெட்டினதை பார்த்துட்டீங்க. ஃப்ரண்ட்டு இது பேக்கு ஃப்ளீட் 2 வச்சு சைடு பாக்கெட் வச்சு ஜிப்பு வைக்கிற இடம் எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணி இதே மாதிரி கட் பாயிண்ட் இங்கே வரப்போது டாட் இங்கே போட்டுருவாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வெட்டினீங்கன்னா இந்த பள்ளம் மட்டும் அதிகமாக கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த நல்லா இசிஞ்சு கொடுக்கும். இசிஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பேண்ட்டு எந்த அளவுக்கு பின்னாடி போதோ பேண்ட்டு அற்புதமாக இருக்கும். இதே மாதிரி வெட்டி பாருங்கள், நிச்சயம் வெற்றியாளராக உதவியாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து எல்லாம் லைக் பண்ணுங்கள்.